அந்த நோக்கம் தான் திமுகவுக்கு. சட்டம் ஒழுங்கு, சட்டமாவது ஒழுங்காத தமிழ்நாட்டில் இருக்குதா? இப்போ இருக்குதா? திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 6000 கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்தது. 6000 கொலைகள், 50,000 கொள்ளைகள், குற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது 3 ஆண்டு காலத்தில். 20 விசாரணை கைதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கொலை செய்தனா இறந்திருக்கிறாங்க. அது எப்படி மர்மமான முறையில் இறந்திருக்கிறாங்க. இதுதான் திமுகவுடைய சட்டம் ஒழுங்கு. சட்டமாவது ஒழுங்கு. அது இது முதலமைச்சர் தலை கீழே இருக்கு. காவல்துறை யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில இருக்கு. அந்த அளவுக்கு காவல்துறை இயங்கிட்டு வருது. தமிழ்நாட்டின் காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரானதெல்லாம் நாங்க பெருமையா எத்தனையோ கூட்டத்தில் பேசியிருக்கிறோம். காவல்துறையில நல்ல நேர்மையான நல்ல தகுதியான அதிகாரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாம் என்ன போஸ்ட்ல இருக்கிறாங்க? பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறாங்க. ஆளுங்கட்சிக்காரங்க சொல்றதெல்லாம் செய்யணும், நியாயமா இருக்கக்கூடாது, நேர்மையா இருக்கக்கூடாது. அப்படிதான் இன்னைக்கு இருக்குது காவல்துறையில். இல்லைன்னா தமிழ்நாட்டு இன்னைக்கு கஞ்சா மாநிலமா மாறி இருக்குமா? அமெரிக்காவில் என்னென்ன போதை பொருள் கிடைக்குதோ தமிழ்நாட்டில் கிடைக்குது. காக்கேன், ஹெராயின், LSD, ஆம்பிட்டமின், மித்தைல் ஆம்பிட்டமின்ல இருந்து என்னென்ன ஹெராயின்ல இருந்து எல்லாமே கிடைக்குது, தமிழ்நாட்டில் கிடைக்குது. வெள்ளக்காரன் என்ன பயன்படுத்துறானோ எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்குது இன்னைக்கு. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம். எனக்கு 3 தலைமுறைகளை மதுவை கொடுத்து அழித்து விட்ட இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள், 3 தலைமுறைகள். இன்னைக்கு அடுத்த தலைமுறை இன்னைக்கு போதை பொருள். இப்ப மது கூட குடிச்சிட்டு வந்தா வீட்டுல கண்டுபிடிச்சிடுவீங்க, நாத்தடிக்குது கண்டுபிடிச்சிடுவீங்க. ஆனா இந்த போதை பொருள் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அவன் மாத்திரை போட்டாலும் சரி, பவுடர் போட்டாலும் சரி, ஊசி போட்டாலும் சரி, அப்படியே வருவான் போவான், ஏதோ சாப்பிடுவான், வந்து வீட்டுல ஊர்ம தூங்குவான், அவனுக்கு தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் அப்படியே அடிமையாகிடுவான், முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதுதான் எங்க பார்த்தாலும் வித்துட்டு இருக்கிறான். பள்ளிக்கூடம்.